ஓ, புள்ள மட்டும் கலைஞ்சா போறாது,
ஆமா, போதாது,
கேடு கேட்டா எங்களோட வர்க்கமா அவமானம் விட்டது,
அவளும் செத்து போடணும்.
ஆமா,
மானக்கேடு வெக்கக்கேடு.
அசிங்கத்தை உண்டாக்கி விட்டால்.
இவங்க ரெண்டு பேரும் தூக்கு மாட்ட சாவு நிலைமை இருக்கிறாங்க.
ஏய், யாரா சும்மா நீ வா.
உங்க வானர வர்க்கத்துக்கு இழுக்காக போய்விட்டது,
வானர வர்க்கத்துக்கே அவர்கள். ஆமா
ஆமா
அசிங்கப்படுத்தி விட்டாள்.
ஆமா,
ஆமா.
அதனால
அந்த புள்ளையும் கலையணும், அவளும் சாவணும்.
வீடு வரேன். என் மருந்தை கலக்குறேன். எங்க வச்சு எங்கேயோ வச்சுட்டு நான் உள்ளே இருங்க, வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏய், வீட்டுல வச்சு இங்க இருக்கிற வந்தவா?
ஒரே ஒரே பாட்டு மருந்தேசனு கவினா
இவளை எங்கன்னா போயிட போற, இவளை விட்டு வச்சு போற.
விடக்கூடாது.
ஆ
கவினா, உம்மாளுக்கு மருந்து என்ன வேணுமா பாரு, புள்ள மருந்து.
ஏன் ஊந்திர போற பையா, பொறுமையா வா.
வந்துட்டேன். இருங்க,
என்னடா துறப்பேத்துன்னு வருவான்?
என் பொண்டாட்டிகளால விசாய அவ எங்க வச்சான்னு தெரியல.
ஆ,
குடிசைத்தான்லாம் இதில் வச்சு கட்டி வச்சுக்கிறா. ஐயோ ஐயோ, புளியார பண்ண வச்சு கட்டி மூடி வச்சுக்கிறா பாட்டியா. ஐயோ ஐயோ இருங்க. ஐயோ ஐயோ ஐயோ
இதுல எது புள்ள கலைக்கிறது, எது புள்ள கொடுக்கறது?
டேய் நீ வைத்துனா அவன் அவன் மாதிரி
டேய் அது எதுவுமே கலக்கிறது கிடையாது. நம்ம மூஞ்சில போறது அது பூரா.
அதை க இதுடா. இது என்ன தெரியுமா? அஞ்சு பஞ்சலோக திராகம்.
ஓ,
அஞ்சு பஞ்சலோகம் திராகம்.
திராகம்.
ஆமா,
ஆ ஆ
தியாகம் தியாகம்.
இந்த திராகத்தை இது அஞ்சு எடுக்கிற இதை கலக்கி வாயை திறந்து ஊத்து, எரியக்கூடிய எரிச்சலால புள்ள பட்டார் வயிறு வெறிச்சிடும்.
ஆ ஆ ஆஹா, ஆமா, செத்துருமா செத்துருமா.
ஆமா, புள்ளையும் செத்துரும், உன் பொண்டாட்டி உன் தங்கச்சியும் செத்து போடுவான்.
ஆ, ஏய்,
இரு கலக்கிட்டாத.
எது வந்து சேர்ந்தா செந்துரம் வருமா?
கரைச்சி அவன் வாயில ஊற்றணும், முன்ன கேட்டா போடணும்.
வைத்தியரா, ஒரு நொடிக்குள்ள செத்துடணும், துடித்துன்னு சாகக்கூடாது.
ஆ ஆ அஞ்சு பஞ்சலோகம்.
உன் மருந்து நல்லா வேலை செய்யுமா?
என் மருந்து எப்படி செய்யணும்னு பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு. இந்த டிராகத்தை நல்லா கலக்கு, நல்லா கலக்கு.
கலக்கி கை விட்டு கலக்குதா?
நீ முதல்ல குடிச்சு பாரு.
தம்பி, அண்ணா, நம்மளுக்கு கலக்கி
ஏய்,
ஆ
பயக்கமாச்சு.
ஆமா, கலக்க வேண்டும்.
கலக்கு.
இதை கலக்காச்சு வைத்தியர, இந்த மருந்து போமா மெய்யோ பொய்யோ தெரியல, நீ குடிச்சு பாரு பாரு.
ஆ இப்ப என்னக்கா புள்ள எடுக்கிறியா? உன் தங்கச்சி தானே முழு எடுக்கிறா.
சரி, மருந்த கலக்காச்சு,
ஆமா,
ஆ,
இப்ப என்ன பண்ணணும் இத?
உன் தங்கச்சி தந்திரமா அழைச்சி,
ஆ ஆ
ஆஹா, ஆ,
அம்மா உன்னை அடிச்சிட்டேன், சித்திரவதை பண்ணிட்டேன்,
ஆஹா ஆ
ஆமா
நீ ரொம்ப கஷ்டத்தோடு மன வருத்தத்தோடு இருக்க,
ஆமா,
இருக்கா?
அண்ணன் உனக்காகவே என் கையால செஞ்சு வச்ச கசாயம்னு சொல்லி ஏமாத்தி கொடுத்துரு, உடம்பு வலிலாம் தீர்ந்து போடுமா அப்படின்னு சொல்லி கூடு.
ஆ ஆஹா ஆ ஆ ஓஹோ
அவர் நம்பி குடிப்பான். குடிச்ச ஒரு ரெண்டு செகண்ட்ல வயித்த எரியும், பட்டார்
ஆ ஆ செத்துருவாளா?
நீ உள்ள போ.
வயிறு வச்சிடும்.
செத்துருவாளா?
சீக்கிரம் போத்தா.
புறா தேத்திர மருந்து.
சரி,
ஏய் புள்ளாரப்பா
வைத்தியரா, இப்ப மருந்து குத்தி அது காசு என்ன வேணுமாண்ணா?
ஐயோ அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன், நீ கொடுத்த வரைக்கும் போதும்.
வேணும்னா வாங்கி போயிடு.
ஆமா ஆமா.
தங்கா
அண்ணா
தங்கா, உன்னை அடித்து விட்டேன் என்று மனக்கவலையோடு இருக்கின்றாயா?
தங்கா அர்ச்சனாதேவி,
ஆமாண்ணா.
அதனால ஆ ஆமா
ஏனென்றால் இருவருமே ஒரு அண்ணனாச்சு. தங்கைக்கு இது போல ஆச்சுன்னு ஒரு சின்ன கோபம்.
ஆமா.
ஆனா ஆயிரம் தான் சரி, என் உடன் பிறந்த தங்கை நீ, உன்னை அடித்தது பெரிய தவறு.
ஆ தங்கை. ஆமா,
தங்கா, உன்னை அடிச்ச பாரு, உனக்கு கை கால்லாம் வலிக்குமா இல்லையா?
ஆ ஆ எல்லாம் வலிக்குதுண்ணா.
வலிக்கும்.
வலிக்குமா இல்லையா?
ஆமா.
அதனால நானே கானகம் சென்று மூலிகைகளை பிரித்து ஒரு கஷாயம் வச்சுட்டு வந்து குடிக்கிறியா?
ஆ ஆ அப்படியா?
ஆமா,
உன் வலியெல்லாம் பறந்து விடும்.
சரி, அப்படியே குடிக்கிறேண்ணா. சரி, அப்படியே ஆகட்டுண்ணா.
குடி.
அதானா? குடி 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 குடி.
ஓ தாதா, யாராவது வேம்பு, யாராவது வேம்பு.
ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ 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 எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ ஐயோ ஐயோ
தம்பி, நம்ம நினைத்தது நடந்து விட்டது தம்பி. தம்பி தம்பி தம்பி, நம்ம நினைத்தது நடந்து விட்டது தம்பி, நடந்து விட்டது. தர தர போறது தம்பி, நடந்து விட்டது. வெற்றிகரமாக.
அப்பா அப்பா இல்லடா, மாமா அப்பா, மாமாடா, மாமா மாமா.
மாமாடா, மாமா மாமா மாமா, தாய் மாமா, மாமாடா, மாமாடா.
அப்பா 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 அப்பா
அப்பா இல்ல மாமாடா, மாமா.
ஐயோ, நம்ம நாட்டுல ரெண்டு குரங்கு தான் பார்த்து ஒரு குட்டி குரங்கு வந்துருச்சு.
பூரா குரங்காவே வருத்த விடி காலையில பூரா குரங்கா வருத்த.
டேய்,
நம்ம மருந்து வேலை செய்தாட்டுங்கண்ணா.
இவனுக்கு இன்னும் காலை உடைக்கும்.
அந்த வயசுல மட்டும் கண்ணால பார்த்தனா எதால தான் அடிப்பும் தெரியாது நானு.
ஏங்க
டேய், என்ன
பின்னாடி வா, நான்
ஓ நீக்கிறியா? சரி, உன்னை நம்பலாமா? சரி போ போ போ.
ஐயோ குரங்குங்க நெசமாலுமே பண்ணுது. குரங்க புளியங்க கிடைக்கலன்னா உளுந்து நிறைய விரட்டி வச்சுக்கிறாங்க.
பாருங்க
ஏன்னா உளுந்தங்காட்டு பக்கம் போயேன் பொண்ணு உரிச்சு தின்னு போயிட்டேன். ஐயோ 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 ஐயோ. நான் வைத்தியக்காரனா வந்ததும் போதும், இந்த மயில போதும் போதும்.
பைத்ரா
ஐயோ மயிலுக்கிறான் வைத்தியம் வாங்கடா. ஐயோ அவன் போயிட்டாலாம் இருக்கிறாளான்னு தெரியலையே. அதனால வைத்தியம் சொல்லி போறாங்க. இடுப்பு ஒடிச்சு எடுத்துருவான்.
அப்பா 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 மாமாப்பா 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 மாமாப்பா
மாமாடா, தாய் மாமா, மாமா மாமா, தாய் மாமா, தாய் மாமா, மாமா மாமா மாமா. ஐயோ அப்பா,
மாமாப்பா
மாமாடா மாமாடா, அப்பா இல்ல மாமா.
அப்பா மாமா மாமாப்பா அப்பா மாமா மாமாப்பா மாமாப்பா
ஐயோ மாமா மட்டும்தான்.
எப்படியா பையா, அப்பவே விஷம் கொடுக்காதுன்னு சொன்னேன். என் பேச்ச கேட்டுக்கலாம்ல.
டேய்,
விஷத்தை கொடுத்து சாவு அடிச்சது இல்லாம.
நான் சொன்னாலும் உனக்கு எங்க பீச்சுனா போச்சு புத்தி. அந்த கம்யூனிட்டி
மாமா மாமா அப்பா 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 மாமா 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 அப்பா. அம்மா உந்தன் பாதமே கடிபடிந்த கீதமே. அம்மா உந்தன் பாதமே கடிபடிந்த கீதமே, அடிபடிந்த கீதமே. அம்மா, உன் திவ்ய பொற்பாதங்களுக்கு உன் மகனா இருக்க முடியானே ஆஞ்சநேயர் கோடான கோடி வணக்கம்மா.
பாலகா, சுகமாக வாழ்ந்திருப்பாய் கண்மணி.
அம்மா அம்மா, ஆ ஆ ஆ இருவரும் எனக்கு தாய் மாமனா?
இவ இருவரையும் நம்பாதே. உங்க மாமன் தாய் மாமன் நம்பாதே. ஆமா, எப்படி என்றால் சொந்த தாய் தங்கை என்று பாராமல் என்னை கொல்லும் பொருட்டாக வந்திருக்கின்றார்கள்.
ஆ ஆ பாராமல் ஆ ஆ அம்மா இறக்க போகின்றாயா?
இன்னும் சற்று நேரத்தில் உயிர் போராடி கொண்டிருக்கிறது. நான் இறக்கப் போகிறேன்.
அம்மா, நான் யாரிடம் அடக்கம் செல்வது?
அதனால அவனை லேசா விடாதல். எப்படி என்றால் உனக்கு பிறக்கும் போதே குண்டலத்தோடு பிறந்திருக்கின்றாய்.
ம் ஆ ஆ ஆமா.
யார் இந்த குண்டலம் யார் கண்ணுக்கும் தெரியாது.
ஆ
யார் குண்டத குண்டலதாரி என்று அழைக்கின்றார்களோ அழைக்கின்றாரோ அவரே உனக்கு தெய்வம்.
யார் ஒருவர் உன்னை குண்டலதார் என்று அழைக்கின்றாரோ? ஆ
அம்மா அப்பா அனைவரும் அவரே.
ஆ
அதனால அவரை போய் சென்று தஞ்சமடைந்து புகுந்து விட்டு.
அதே ஐயோ அம்மா, தாய் என் குலத்தை கொடுத்திட்ட கோபால காமலன், என் குலத்தை கெடுக்கிற கோமாளி காமலன், அட கொல்லாம உந்தனை விடுவானோ?
அட கொல்லாம உங்களை விடுவானோ? என் தாயை கொண்டு விட்டார்களே. வாடா
மாமாடா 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 மாமாடா
எங்க அம்மாவை கொண்டு என் தாயை கொண்டு விட்டார்கள்.
ஆமா தாய் மாமன்டா, தாய் மாமன்டா, அடிக்காதடா.
நீ தாய் மாமனா? நீ தாய் மாமனா? தாய் மாமனா?
தாய் மாமன்டா. உன் சின்ன மாமன் தான் விஷம் கொடுத்தான், நான் கொடுக்கல.
யாரு?
உன் சின்ன மாமன் தான் விஷம் கொடுத்தான்.
சின்ன மாமனா? மாமா மாமாமா
மாப்பிள மச்சான்.
மாமா, நீ தான் என் சின்ன மாமா.
ஓ ஆமா.
ஏன்னா என் தாய்க்கு விஷம் கொடுத்தது யாரு?
ஐயோ மருமோனா, நம்ம மச்சான் பிறகு போறானு அப்படின்னு காட்டுக்கு போய் மூலிகை செடியா போச்சுன்னு வந்து நீ புத்திச்சிக்கா போறக்கணும்.
ஆ ஆ ஆ
புத்து புத்துன்னு மூலிகை மட்டும் தான் நான் கொடுத்தேன். விஷத்தை கொடுத்தா அந்த தேவடியா பையன் தான் கொடுத்தான். அவனை போய் கேளு.
மாப்பிள மாப்பிள, நான் விஷத்தை கொடுக்கலடா.
சரி மாமா, சரி மாமா. ஆ
நான் உனக்கு காட்டுல பேர்த்த மயெல்லாம் பறிச்சு கொண்டு வந்தேன்.
ஆ
அந்த பேர்த்த மயத்துல விஷத்தை கலந்து கொடுத்தது உன் சின்ன மாமன் தான்.
பூரா போய் பேச்சு மயம் தட்டு பேச்சு மயம் மாட்டுமா ஓய்வு போற அவனுக்கு. மாமா பேச்சு மயம் பூரா சாட்டு பேச்சு மயமா ஓய்வுதுன்னு சொல்றான் மாமா.
அவன் தான் கொடுத்தான். மாப்பிள, உனக்காக வாங்கின அந்த பேர்த்த மயத்தை அந்த தேவடியா பையனை உன் சின்ன மாமனை சாப்பிட்டுட்டு உம்மாளுக்கு விஷம் கொடுத்தது அவன் தான்.
ஆ ஆ ஆ
மாப்பிள
மாமா
அவன் சொன்னதை நம்பாத, சும்மா பிள்ளைங்க போய் அவன்.
ஆ பிள்ளைங்க பையா, நீ கரெக்டா சொல்லு, கரெக்டா சொல்லுவ மாமா, சொல்லு மாமா.
ஆமா மாப்பிள, நீ பிறகுறன்னு உங்க அம்மா யாரு?
ஆ நான் பிறகுனேன். எங்க அம்மா யார்?
ஏன் பாப்பா, ஏன் பாப்பாவுக்கு புள்ள பொறுக்குது அப்படி சத்துட்டானிக் சத்துட்டானிக்.
உன் தங்கச்சி. ஆ சத்துட்டானுங்க.
ஆமா, அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிடையாது, தனியார் ஹாஸ்பிட்டல்.
அட்டா டா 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 டா. ஆ தனியார் ஆஸ்பத்திரியில்.
முப்பத்தி ரெண்டு லட்சம் ஒரே சொட்டு மருந்து.
ஆ ஆ முப்பத்தி அஞ்சு லட்சமா முப்பத்தி ஏழு லட்சமா?
அந்த ஒரு சொட்டு முப்பத்தி ரெண்டு லட்சம்.
ஒரு சொட்டு மருந்து கடை முப்பத்தி ஏழு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் வாங்குறீங்க.
ஆமா அம்மா, ஏன்னா மச்சான் பிறகு போறானு
ஆ ஏன் உன் தங்கச்சி சாகக்கூடாது, நான் அழகா பிறக்கணும், செம்போடு பிறக்கணும்.
சாகக்கூடாது, அழகா புத்திட்டிக்கா அப்படி பிறகுன்னு முப்பத்தி ரெண்டு லட்சம் செலவு பண்ணி அந்த ஒரு சொட்டு டானிக்கு நான் அவங்க அம்மா கொடுத்தவன் நான் தான்.
ஆஹா ஆ ஆ
முப்பத்தி ரெண்டு மில்லி டமக்ரான கொடுத்தவன் அவன் தான்.
கிராம.
அவன் சொல்றதை நம்பாத.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா சரி மாப்பிள்ளை பிறந்துருவான் பசிக்குமேனு ஒரு தார வாழைப்பழம் வச்சிருந்தேன். ஒரு தார வாழைப்பழம் ஃபுல்லா சாப்பிட்டு ஒரே ஒரு வாழைப்பழத்துல விஷத்தை வச்சு கொடுத்தவன் அவன் தான்.
ஆ மாமா மாமா நீயா?
மாப்பிள, நானா விஷம் கொடுத்தேன். அந்த மாதிரி அவன் சொன்னானா, ஆசையா மருமகன் பிறக்க போறானே, ஏன் தங்கச்சிக்கு பிள்ளை பிறக்க போகுது, அதுக்கு பிள்ளை பிறந்தா இந்த நாட்டே நம்ம அவனுக்கு மடி சூ முடி சூட்டி வச்சு அவனை ஆசையா வளர்க்கலாம், முடி சூட்டலாம்.
ஆ பிறக்க போறாரு. ஆ ம் முடி சுட்டலாம், மடி சுட்டலாமா முடி சுட்டலான்னு பாரு. ஆ ஆ
நீ தான் அடிக்க வரையடா வாய் கொள்ளத்துறா மாப்பிள.
சொல்லு மாமா, சொல்லு மாமா.
அதனால ஆசையா மருமகன் பிறக்க போறானே, அவனை நம்மளே வளர்க்கலாம் நான் சொன்னேன்.
ம் ஆ இப்படி வா மாமா.
அவன் தான் விஷம் கொடுத்து சாவடிச்சான்.
ஏடா டேய்,
இந்த ஓதி ஏற்கனவே இப்ப
அப்ப ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றானுல.
சின்ன குரங்க.
சின்ன குரங்காடா.
ஏய்,
இரண்டு பேரும் மாத்தி மாத்தி தெரிவிக்கின்றார்கள்.
உங்க அம்மா யார்? அப்புறம் இது மூணாவது வந்த குரங்கு தான்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லுகிறார்கள். இவனை விடலாமா?
உங்க அம்மா யார்கிட்ட புள்ள வாங்கிட்டு வந்துட்டாங்க.
எங்க அம்மா யாருக்கிட்ட புள்ள வாங்கி வந்தார்?
அவங்க பேசிக்கிறாங்க அது மாதிரி. அதனால ஒரு வைத்தியக்காரரை கூட்டி அஞ்சு பஞ்சலோகத்தை கொடுத்து அவங்க அம்மாவை கொல்ல சொன்னது உனு ரெண்டு பேரும் தான் விஷம் கொடுத்து வாயை திறந்து ஊத்துனானுவ. அதை உக்கால உத.
இவனு ரெண்டு பேரா?
ஆமா.
தாய் அத சண்டாளா பாவிய கொல்லாமை விடுவானோ? தாய் சண்டாள பாவிய கொல்லாமை விடுவானோ? சண்டாள பாவிய கொல்லாமை விடுவானோ? கொல்லாமை உங்களை விடுவான்.
அண்ணா அண்ணா,
தம்பி, உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட.
ஆஹா, நீ கெட்ட
இந்த ரெண்டு பேர்த்துக்கும் விஷம் எடுத்துன்னு வந்தான் பாரு அந்த செவடியா பையன்.
அந்த செவடியா பையனை கண்ணால பாக்கணுமே இப்ப நானு.
அவன் எங்க இருக்கிறான்?
ஆட சண்டால பாவிய உங்களை கொல்ல விடாம விடுவேணும்,
மாப்பிள
கொல்ல ஒரு சொல்ற கொல்லாம விடு வேணும்.
கொல்லாமல் விடுவேனா
கொல்லாம
மாப்பிள
பாவி. ஆடுறவன் மாப்பிள்ளை ஓப்பிள்ளை. சரி, அப்படியே சொன்னேன், ஒரே முட்டை சாவடிச்சுட்டு போங்கடான்னு. அதுல இது வந்து ஊரும் சரி ஒன்னா கூட்டு நடக்குது வர, ஒன்று போட்டு அடிச்சு நடக்குது வர.
தம்பி,
ஓ,
என்ன கேட்டியாடா? என்ன கேட்டியான்னு கேட்ட.
உனக்கு நான் கவட்ட மிஸ்க்கு கஞ்சனம் கொடுத்தது தப்பா போச்சு.
நீ தான் கெடுக்கிறனா?
மாப்பிள சேர்த்தான் உன் மூளை குறைஞ்சு போச்சு.
ஆ
தானுங்கடா தமிழ் வாங்க.
ஆ தம்பி, இனிமே இவங்கிட்ட உதவி வாங்கி மாற முடியாது.
ஆ ஆ, முடியாது.
நம்ம ஓடி போயிடலாமா? கனகத்தையே ஓடிடலாம், ஓடிடலாம், ஓடியா ஓடி.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஐயா
எனக்கோ பசி அதிகமா இருக்கின்றது.
ஆமா.
கானகம் சென்று ஏதாகில கனி வறுக்கும் வரைக்கும் சாப்பிட வேண்டும்.
ம் ஆய் ம்
தாய் கனகம் தன தேடி ஆகினாய். கனகம் தன தேடி ஆகினாய். அது பக்கமாக ஆஹா, அதோ பார்த்தாயா?
ஒவ்வொரு திசையும். ம்
கீழ்த்திசையிலே பார்த்தாயா?
ஆய்
தக தக தகத என்று வருகிறது கனி. அந்த கனியை அப்படியே எல்லாம் அப்படியே லபக்குன்னு பிடுங்கி சாப்பிட வேண்டும்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொட்டாய் பின்னாடி போனா கொலை இருக்கிறது, இப்படி போனா சூடு சூடா இருக்கு.
கொட்டாய் பின்னாடி நீ போய் எந்த கொலைனா சாப்பிடும். இல்லை இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ, நிறைய கொலை வித்துங்க.
வருகிறதுப்பா.
அதை பார்த்தாயா? தகதன்னு வருகின்றது.
ஆ
இந்த கனியை சாப்பிட வேண்டும். இது நான் சமயம் என்று
ஐயா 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 ஐயா.
ஐயோ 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 எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ ஐயோ.
டேய் பார்த்தாயா,
ஆ ஆ
ஈதிசையில் உதயமான சூரியனாகப்பட்டவர் தகதகவென்று வந்தார்.
ஆமா ஐ ஆமா.
காலையில சூரியன் சிவந்த நிறத்தோடு வருவார்.
ஐ
இந்த வானர ஆஞ்சநேயனாகப்பட்டவன் கானகத்திற்கு சென்றான்.
ஆ ம் ஆமா.
எந்த ஒரு கனியும் கிடைக்கவில்லை. அதோ ஒரு கனி பெரியதாக தெரிகிறதே என்று அந்த கனியை இதுக்கு உண்மையாலும் கனி என்று சூரியனை பிடித்து விழுங்கி விட்டான்.
ஐ ம் ஆமா.
உள்ளே சென்ற சூரியனாகப்பட்டவர் உடம்பெல்லாம் எரிச்சலாக எரிகிறது.
ஐ ம் ஐ
இப்படியே விட்டு விட்டால் என்ன, ஆஞ்சநேயனாகப்பட்டவன் இறந்து விடுவான்.
ஆமாங்க.
சூரியன் வெளியே வராவிட்டால் எப்படி பொழுது விடியும்?
ஆமா. முடியாது. ம் ம் ஐ ஆமா.
ஆகையினாலே என் கரத்தில் இருக்கும்படியான, இதோ நான் தான் தெய்வ இந்திரன், என் கரத்தில் இருக்கும்படியான வஜ்ராயத்தால் இவன் வயிற்றிலே குத்தினால் அந்த கனியாகப்பட்டது வெளிப்பட்டு விடும்.
ம் ஐ ஆமா. ஆ
இதோ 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 ஆஞ்சநேயா,
யார் அது?
தேவலோகத்தை ஆண்டு வரும்படியான தேவகோமான்,
வணக்கம் சுவாமி.
நீ சூரியன் என்று நினைக்காமல் அது ஏதோ சிவந்த கனி என்று நினைத்து புசித்து விட்டாய்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அப்பொழுது புசித்த காரணத்தினால் உள்ளே சென்ற சூரியனாகப்பட்டவன் எரிச்சல் கொடுத்த காரணத்தினால் மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டாய்.
ஆ ஆமா.
என் கரத்தில் இருந்த வச்சிராயத்தால்
ம்
ஐ
உன் வயிற்றிலே குத்தினேன்.
ஆ
அந்த சூரியனாகப்பட்டவர் பின்புறமாக உன் ஆசனத்தின் வழியாக வெளியே வந்து விட்டார்.
ஆ வெளியே வந்து விட்டார்.
புரிகிறதா?
ஆ ஆ
அதனால் உன் முகமும் சிவந்த முகத்தோடு இருக்கும், உன்னுடைய ஆசனமும் சிவந்த முகத்தோடு தான் இருக்கும்.
ஆ சரிங்க.
இன்னைக்கும் குரங்க பாருங்க, பின்புறமும் முகமும் சிவப்பா இருக்கும் வாய்கிட்ட, பின்புறம் ஆசனமும் சிவப்பா தான் இருக்கும்.
ஆ
உன் தாயிட்ட கட்டளையின் பிரகாரம் உனக்கான இஷ்டகுல தெய்வம் என்றைக்காவது ஒரு நாள் உன்னை தேடி வருவார்.
ஆ ம் ஆ வருவார்.
நீயும் அவரை சந்திக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அதுவரையில் இந்த கிஷ்கந்தை வனத்திலே நீ இருக்க வேண்டும். சென்று வா. ராமாயணத்தில் ஒரு பாகமாய் விளங்கி வரும்படியான அருணன் மாகி என்னும் ஆஞ்சநேயன் பிறப்பு.
ஆமா. ஐ ஆமா.
இப்பேற்பட்ட நாடகம் ஆடியவர்களும் பாடியவர்களும் கண்ணால் பார்த்தவர்களும் காதால் கேட்டவர்களும் சாலோக சாரிவை சாமிச்சம் என்று சொல்லும்படியான அதோ பகவானுடைய அருளை பெற்று ஆஞ்சநேயனுடைய அருளை பெற்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்து கூறி வணங்குகிறோம்.
ஐ ம் ஆமா. ம் ஐ ஆமா. ம் ஆமா.
வேண்டும் எங்கள் ஜமாவுக்கு தாம்பலம் வழங்க வேண்டும் என்றால் அதை யூடியூப்ல பாருங்க.
ம் ஐ
துளசி நாடக சபா வீரமடை முருகன் என்று சொன்னால் அதில் போன் நம்பர் வரும்.
ஆமா. ம் ஐ ம்
நீங்கள் சொல்லும்படியான நாடகத்தை சிறப்பாக நடத்தி தருகிறோம். அனைவரும் சென்று வாருங்கள்.
செல்லு போயிடுறா டேய். தூக்க மாட்டான்.
சாப்பிட்றேன்.
டேய்.
டேய், நான் தூங்க முடியல. அஞ்சு பாஞ்சு, அஞ்சு பதினாறு. ஆமா. இந்தா.
கலிக்கா சூற கலிக்க.